அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தூய்மையானதற்கான அடையாளம் 4. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சூரத்துல் நஹல் 97வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மன் அமில சாலிஹன் மின் தகரின் அவ் உன்சா, முஃமினான ஆணோ முஃமினான பெண்ணோ, வஹுவ முஃமினுன், ஈமான் கொண்ட நிலையில் ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ நல் அமல்களை செய்வார்களேயானால் அல்லாஹ் சொல்கிறான், ஃபல நுஹி என்னஹு ஹயாத்தன் தொய்யிபா, நறுமணம் உள்ள வாழ்க்கையை நாம் அவர்களை வாழச் செய்வோம். வல நஜ்ஸி என்னஹும் அஜ்ரஹும் பி அஹ்சனி மா கானு யஅமலூன், அவர்கள் செய்யக்கூடிய அமல்களுக்கு சிறந்த நல்ல கூலியை நம்ம கொடுப்போம். அழகான கூலி, ஏனோ தானோன்னு இல்லை, அழகிய கூலியை கொடுப்போம். இரண்டு விஷயத்தை அல்லாஹ் இங்கே சொல்கிறான். ஒரு மனிதன் தொழுகுவது, நோன்பு நோற்பது, ஜகாத்து கொடுப்பது, ஹஜ்ஜு கடமை உள்ளவர்கள் ஹஜ்ஜு செய்வது, ஏழைகளுக்கு உதவி செய்வது, தானம் தர்மம் செய்வது, முஃமினான ஆண்களை பார்த்து புன்முறுவலாக பொறுப்பது, முஃமினான பெண்களை பார்த்து புன்முறுவல் பொறுத்து அன்போடு சிரிப்பது, இரக்கம் காட்டுவது, இது போன்ற நற்குணங்களான வாழ்க்கைகள், கொடுக்கல் வாங்கலில் பேணுதல், வார்த்தையில் பேணுதல், நீதம், கோபத்தை கட்டுப்படுத்துதல், என்ன நற்காரியங்கள் நல் அமல்கள் மார்க்கத்தில் சரியத்தில் சொல்லப்பட்டிருக்கோ இவைகளை செய்யும் பொழுது அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நறுமணமுள்ள வாழ்க்கையை வாழச் செய்வோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அதற்கான அடையாளம் என்ன? ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஹயாத்தன் தொய்யிபா, மனமான வாழ்க்கையாக ஆகிவிட்டது என்பதற்கான அடையாளம் அல்லாமா இப்ராஹிம் தௌலா தாமத் பரகாத்துஹும் ஆலியா சொல்கிறார்கள், முதலாவது தில் கா சுகூன், உள்ளம் அமைதியாக இருக்கும், மனம் அமைதி பெறும். என் வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை என்பதற்கான முதல் அடையாளம், பதட்டமான நேரங்களிலும் சரி சந்தோஷமான நேரங்களிலும் சரி உள்ளம் குதிக்காது, சந்தோஷத்தினால் உள்ளம் துள்ளாது, வருத்தத்தினால் உள்ளம் மங்கியும் விடாது. தில் கா சுகுன், எப்போதுமே சாந்தமாக இருக்கும். இரண்டாவது நிலை லோகோं கி முஹப்பத், மக்கள் அந்த நல்லடியாரை பார்த்து நேசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க.
மூன்றாவதாக சொல்கிறார்கள், அஸ்பாப் சே பரக்கத். நம்முடைய வியாபாரத்தில், பொருளில், பிள்ளைகளில், மனைவிகளில் அஸ்பாபுகள், காரண காரியங்கள் என்னெல்லாம் இருக்குதோ இவைகள் அனைத்திலுமே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பரக்கத்தை ஏற்படுத்திடுவான். அல் பரக்கத்து, பரக்கத்து என்றால் கலீலுஷை கசீருன் நஃபா, குறைவுதான், ஆனால் அதன் மூலம் வரக்கூடிய பலன் அதிகம். ஒரு கோப்பை பால், திண்ணை தோழர்கள், அஸ்ஹாபு சுஃபா எல்லோரும் பசியோடு இருக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் வைத்து குடித்து அனைவருக்கும் கொடுக்க, மீண்டும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பசி தீர குடி குடி என்று சொல்ல, கடைசியாக நபி அவர்கள் குடிக்க ஒரு கோப்பை பால் ஏறத்தாழ 70க்கும் மேற்பட்ட தோழர்கள் குடித்து, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தாகம் தீர்க்க குடித்து, அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருந்துகிறார்கள் என்றால் இதுதான் பரக்கத். குறைந்த பொருள், அதை கொண்டு நிறைய பேர் பலனடைவார்கள். சகோதரர்களே, அஸ்பாப் சே பரக்கத். அல்லாஹ் நறுமணமான மன தூய்மையான வாழ்க்கையினுடைய அடையாளமாக அனைத்திலுமே அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்திடுவான். நேரங்களில், பொருளாதாரத்தில், எல்லாத்துலேயுமே. நான்காவது அல்லாஹ் தரக்கூடிய நிஅமத் முஸ்தஜாபாத்து துஆ. அவர் கேட்பது கிடைக்கும், அவர் கையேந்துவார், அல்லாஹ் அதற்கு பதிலளிப்பான். கேட்பார், கொடுக்கப்படும். துஆ கபூலாக்கப்படக்கூடிய நிலை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான். இதுதான் முஸ்தஜாபாத்து துவாங்கிறது. எனவே இந்த நாளும் ஒரு மனிதனுக்கு எப்போ கிடைக்குதுன்னு சொன்னால், மன் அமில சாலிஹன் மின் தகரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன், ஈமானுடைய நிலையில் நல்ல அமல்களை செய்யும் பொழுது ஹயாத்தன் தொய்யிபா, இந்த மனமான வாழ்க்கை அல்லாஹ் கொடுப்பான். அதற்கான அடையாளம் இந்த நான்கும். தில்கா சுக்குன், மன அமைதி, லோகோं கி முஹப்பத், மக்களின் நேசம், அஸ்பாப் சே பரக்கத், காரண காரியத்தில் பரக்கத், முஸ்தஜாபத்து துஆ, கேட்பது கிடைக்கும். இந்த நான்கையும் அடைந்த நல்ல மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.